ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில டயத்தில் நம்மளுக்கு ஒரு சில பிரச்சனை வந்து வரும்போது பார்த்திங்கன்னா அதை டேரெக்டாக தான் வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. அந்த இடத்துல வந்து நம்ம அமைதியாக விலகி போயிட்டால் கூட அந்த பிரச்சனையால் நம்மளுக்கு வந்து பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் வந்து இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பேருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருப்போம் ஒவ்வொரு விஷயத்தையும். நம்ம கரெக்டாக தான் இருக்கோம், கரெக்டாக தான் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அப்படி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்து இருக்கணும் அப்படின்ற அவசியமும் வந்து கிடையாது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் என்ன, பண்ணாட்டி என்ன, என்ன புரியுமோ அதான் புரியும் அப்படின்னு அவங்க பாட்டுக்கு வந்து நம்ம விட்டுட்டு போகிறது தான் வந்து நல்லது. அதே மாதிரி நம்ம பாசம் வந்து பொய்ன்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை நிரூபிக்கணும் அப்படின்றது எந்தவித அவசியமே வந்து கிடையாது. நீங்கள் வந்து அவங்க உங்களுக்கு தகுதியானவங்க இல்லை அப்படின்னு வந்து தூக்கி போட்டு போகிறது தான் வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து பெரிய திருப்பு முனையாக வந்து இருக்கும் சில சமயத்தில். அதே மாதிரி ஒரு மனுஷங்க மத்தியில் பார்த்திங்கன்னா ஒரு காயத்தை உருவாக்குறதுக்கு கத்தி தான் வேணும் அப்படின்ற தேவை வந்து கிடையாது. புரிஞ்சுக்காம சில பேர் வந்து நம்மளை பேசுகிற வார்த்தைகளே வந்து போதும், அதுவே பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி ரொம்ப கூர்மையாக தான் இருக்கும். ஸோ கத்தி குத்துனா கூட நம்மளுக்கு அந் அந்த அளவுக்கு ஈஸியாக வலிக்குமான்னு தெரியாது. ஆனால் அந்த வார்த்தைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து நம்மளுக்கு வலிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம லைஃப்பில் நம்மளை வந்து குறை சொல்கிறதுக்காகவே வந்து ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க. நம்மளை குறை சொல்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவானவங்களும் வந்து கிடையாது. அவங்க சொல்கிற வார்த்தைகளை கேட்டு நம்ம கலங்குறதுக்கு நம்ம ஒன்றும் கோழையும் கிடையாது. ஸோ இதை எப்போவுமே வந்து உங்களோட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம லைஃப்பில் நம்ம போனதுக்கப்புறம் பின்னாடி ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து நம்ம வந்து எந்த விதத்துலையும் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களால நம்ம முகத்துக்கு நேராக பார்த்து பேசுகிற தைரியம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அதை நினச்சி வந்து அவங்க தான் வந்து வெட்கப்பட்டு போகணுமே தவிர நம்ம வந்து எந்த விதத்துலேயும் வந்து தலையை வந்து குனியக்கூடாது. அந்த இடத்துல குறை சொல்கிறவங்களே வந்து அதை திமிராக நம்ம போனதுக்கப்புறம் பின்னாடி சொல்கிற சொல்லும்போது நம்ம வந்து உண்மையை மட்டுமே வந்து நேசிக்கிறவங்க அவங்க முன்னாடி வந்து தலையை வந்து எப்போவும் உயர்வாக தான் வந்து வச்சுருக்கணும். அதுதான் வந்து நம்மளோட கெத்தும் கூட. ஒருத்தவங்களை நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது மட்டும் பத்தாது. நம்ம அவங்கள பற்றி வந்து யார்கிட்டயுமே வந்து குறை சொல்லாமல் யார்கிட்டயுமே அவங்க டாப்பிக்கை எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஆனால் அது வந்து நிறைய பேருக்கு வந்து புரிகிறது கிடையாது. அடுத்தவங்கள பற்றி புறம் பேசி பேசியே வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களோட லை லைஃப்பில் வந்து நிறையா டேஸை வந்து தவற விட்டவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு லாஸ்ட்டில் கிடைக்க போகிறது என்ன? அதனால வந்து ஒன்றும் கிடையாது. ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது. இதுதான் வந்து உண்மை.
நம்ம லைஃப்பில் நம்ம எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கணும். எதுக்காக அப்படின்னா, நாலு பேர் வந்து நம்மளை பற்றி என்ன பேசினாலும் அது வந்து காதில் விழக்கூடாது அப்படின்றதுக்காகவே ஓடணும். நம்ம எவ்வளோ தான் வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளை பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தங்கள் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால் தாங்க முடியாது தான். பட் நம்மளை பற்றி பேசுகிறனால அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்க போகுது? ஆனால் அதையும் வந்து கேட்டு சந்தோஷப்படுறதுக்கு ஒரு சில பேர்கள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அந்த கதையை கேட்டு அவங்க கூட ஜால்ரா அடிச்சுட்டு ஆமாம் ஆமான்னு சொல்கிறதும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட உறவுக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா உண்மையாகவே வந்து தப்பு பண்ணுறவங்க, கோவப்படுறவங்க அவங்களெல்லாம் பற்றி வந்து பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து இவங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக வந்து திருப்பி கேட்டு சண்டை போடுவாங்க. பட் இதுவே வந்து நம்மளை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக போவோம். ஸோ உறவு வந்து வேணும்னு நினைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியத்தினாலேயே வந்து ஒரு சில பேர் வந்து இப்படி நம்ம லைஃப்பில் வந்து இருக்க தான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் லைஃப்பில் யாராவது இருந்தாங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட வீடியோஸ்க்கு வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இல்லாத போது வந்து உங்களை தப்பு தப்பாக பேசிட்டு நீங்கள் இருக்கும்போது உங்களை ஆக ஓகோன்னு புகழ்வாங்க ஒரு சில பேர். அப்படிப்பட்டவங்களை கண்டிப்பாக வந்து நம்பிடாதீங்க. அப்படிப்பட்ட உறவுகள் வந்து உங்கள் கூட இருக்கிறதுக்கு அவங்க வந்து இல்லாமல் இருக்கிறதே வந்து ரொம்ப மேல் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்மளை பற்றி ஒருத்தவங்க தப்பாக தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதை விட வேறு செருப்படி வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து இருக்கவே முடியாது. யார் உங்களை எப்படி மொத்தத்தில் பேசினாலும் உங்களோட உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு. ஸோ நீங்கள் எப்படி நடக்கணுன்றது, உங்களோட லைஃப்பை கொண்டு போகணுன்றது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து மற்றவங்க அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் யோசிக்காமல் உங்களுக்கான பாதை எதுவோ அதை நோக்கி வந்து பயணம் பண்ணுங்கள். உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் இன்ற சிம்பிளை. Hi friends.